கவிதா, கவிதா, அந்த மழைக்காய் போய் எடுத்துவாங்க, கோழி கொஞ்சோண்டு அரிசி கொண்டு போகிறோம்.
என்னங்கம்மா? மழை காகித பையா?
ம்,
எனக்கு வெறும் காகித பை தான் தெரியும், மழை காகித பையெல்லாம் தெரியாது. இருங்க எடுத்துட்டு வரேன்.
நான் உன்னை மலையில் போய் கொண்டாட சொல்லலை, மழைக்காயுத போய் இங்கே இருக்குதப்பா, கோழிக்கு அரிசி கொண்டு போகலாம்னு சொல்கிறேன்.
ஆ
நீ அதுக்குன்னு மழை மழைக்கு இது போயிடாத சாமி.
இருங்க வரேன். அம்மா, இதுதான் காகித பைய, இதுதான் இருக்குது. மழை காகித பையனா என்ன மழையில வந்து வருமா காகித பைய? நான் கேக்குறேன், இதுதானே காகித பைய. மழை காகித பையனா எது?
நான் மழை காகித பைய தானே கொண்டாட சொன்னேன், நீ இந்த காகித பையை போட்டுக்கிட்டு வர.
எனக்கு தெரிஞ்ச காகித பை இதுதாம்மா. மழை காகிதம்னா என்ன மழைக்கு செஞ்சிருப்பாங்களா காகித பைய?
ஆமாம், மழைக்கு தான் செஞ்சுருக்குது. நீ மழை காகித பை மழை பெய்யல செய்யலியுமா.
இல்ல மழை பெய்யும் போது செய்வாங்களா? ஆ,
மழை வந்தால் அதை தலையில் போட்டுக்கிட்டோம்னா தலையில் நனையாத இருக்கும். அதுக்கு பேர் தான் மழை காகித பை. முன்னெல்லாம் ஆடு மேய்க்கிற ஊராத அப்படி கொங்கான மாதிரி செஞ்சு தலையில் போட்டுக்குவாங்க. மழை பெய்யல அப்படியே போட்டுக்கிட்டு தான் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க.
அது என்னமோ புதுசா சொல்றீங்க, எனக்கு தெரியாது, நீங்களே எடுத்துட்டு வாங்க.
அதுக்கு தானே நீ இருக்கிற மவராசி. ஒரு வேலையை சொல்லி விட்டுட்டா இவ எப்படா போய் இவளே அந்த வேலையை செஞ்சிருவான்னு அதுக்கு தானே நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற.
இம்மா தெரிஞ்சதை சொன்னா எடுத்துட்டு வர்றாங்க, தெரியாத சொன்னா எங்க இருந்து எடுத்துட்டு வருவாங்க? நான் முதல்லயே சொல்றேன்ல, மழை காகித பையெல்லாம் தெரியாது, வெறும் காகித பை தான். காகித பையனா இதுதான். மழை காகித பையனா என்ன மழையிலேயே செய்வாங்க, இல்ல மழை பெய்யும் போது செய்வாங்களா? ரெண்டு கட்டமா பேசினா என்னதான் சொல்றது?
இதே மழை காகித பைய.
இதுக்கு பேரு மழை காகித பையா?
ஆமாம்,
இதுக்கு பேரு பிளாஸ்டிக் கவர்னு சொல்லுவாங்க.
பிளாஸ்டிக் கவர்னு நீங்கள் சொல்லுவீங்க.
ஆ
அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரலும் இதே மழை காகித பைய. இது தானியம் போட்டுக்கலாம், மழை வந்து அப்படி எடுத்து போட்டுக்கலாம்.
சரி சரி சரி.
அப்புறம் பிள்ளைல வேற என்ன சொல்லுவாங்க.
ஷோ, என் தலையெழுத்து இதுக்கு திட்டு வாங்கிட்டே கிடக்கணும்னு என் தலையெழுத்து போ.